Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம வந்து நெல்லிக்காய் ஜாம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாட்டு நெல்லிக்காய் வச்சு நம்ம எப்படி நெல்லிக்காய் ஜாம் பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நெல்லிக்காயை கழுவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பிளேட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கோங்க. அவிச்சு எடுத்துக்கிறணும். அவிச்சு எடுத்துட்டா இந்த மாதிரி எடுக்க வந்துடும். கொட்டை தனியாக, இது எடு இந்த இது தனியாக எடுக்க வந்துடும். இதை தனியாக எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த அரைச்ச நெல்லிக்காய் விழுதை போட்டு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் நல்லா அதில் ஒரு இருக்கிற கொஞ்சம் நீர் சத்து வ சுண்டுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கலாம். அந்த நீர் சத்தெல்லாம் போனால் தான் நம்ம வந்து நீண்ட நாள் கெடாமல் வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப விட்டமின் சி அதிகம் உள்ளது. இப்போ தண்ணி வத்திருச்சு. இதில் வந்து ஒரு கப் வெல்லம் வந்து துருவின வெல்லத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி வந்துடும். இதில் சுக்கும் ஏலக்காயும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா சுண்டி வரும்போது இதை நீங்கள் ஆற வச்சு குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு ஸ்பூன், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து சாறு உங்களுக்கு வேணும்னா விட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. அதில் உள்ள புளிப்பு உங்களுக்கு போதும்னா விட்டுறலாம். நான் கொஞ்சோண்டு லெமன் சாறு கொஞ்சம் விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா கிளறி இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் பெரியவங்க சின்னவங்க ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும். உடலில் வந்து ரத்தம் வந்து விருத்தியாகும், முடிக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.